Hi friends, welcome to mannvaasam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Falooda எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. வீட்லேயே நம்ம சிம்பிளாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு முதல்ல பாலை காய்ச்சின பாலை நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சுக்கணும். ஒரு அரை லிட்ரு பால் எடுத்துக்கிறேங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை பார்த்திங்கன்னா உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி சிரப் சேர்க்குறேங்க. இந்த சிரப்புமே உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம செய்யணுங்க. இப்போ பால் இது கூலிங் ஆகட்டும். அதுக்கு த ஃபலூடாவுக்கு தகுந்த நம்ம ஜெல்லி செஞ்சுக்கலாங்க. இப்போ வீட்டிலே நம்ம ஜெல்லி ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. இது அகர் அகர் எடுத்துக்கிறேங்க. இப்போ நீங்கள் வந்து ஜெலட்டின் பவுடர் இருந்தால் கூட நீங்கள் அதை சேர்த்து கூட ஜெல்லி செஞ்சுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா லைட்டாக சூடு ஏறினா போதுங்க. அந்த டைமில் நம்ம அகர் அகரை சேர்த்துக்கலாம். அகர் அகர் சேர்க்கும்போது லைட்டாக கழுவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. அந்த சுடு தண்ணியில் நல்லா கரையணும். தண்ணி லைட்டாக கொதிக்கும் போதே அது க கரண்டியால் கலக்கி விட்டிங்கன்னா தானாக கரைஞ்சிடும். அவ்வளோதாங்க, நல்லா கரைஞ்சிடுது. இந்த டைமில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை பார்த்திங்கன்னா உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்து இப்போ கால் கப்பு சர்க்கரை சேர்க்குறேன். நல்லா சர்க்கரை கரைஞ்சால் போதுங்க. இதில் பாகு பதம் எதுவும் தேவை கிடையாது. லைட்டாக அந்த சர்க்கரை கரைஞ்சி கொதி வந்ததுன்னா போதும். நம்ம ஆஃப் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், நல்லா கரைஞ்சிடுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்துட்டு நம்ம என்ன கலர் தேவையோ அதை கலந்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் டேங்க் பவுடர்லேயும் நான் ஒரு ஜெல்லி செய்ய போகிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுட்ரு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன கலர் வச்சுருக்கிறீங்களா வீட்டில் அந்த கலரில் நீங்கள் ஜெல்லி செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் க்ரீன் கலர் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அது கூட எல்லோ கலர் எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சிரப் செஞ்சு வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அகர் அகர் சேர்த்து அதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வெறுமனே கலர் சேர்க்காத கூட இந்த ஜெல்லியை ஊற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு க அந்த ஒயிட் கலரில் கூட உங்களுக்கு ஜெல்லி வருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கலரில் எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் வச்சாலே போதுங்க, உங்களுக்கு ஜெல்லி ரெடி ஆகிடும். நல்லா அந்த கலர் வந்து அடியில் இல்லாத அளவுக்கு கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வீட்லேயே நம்ம கலர் கலர்ஃபுல்லான ஒரு ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்திங்கன்னா இது சப்சா சீடு. இதை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊறிச்சிங்கன்னா நல்லா அது ஊறிட்டு நல்லா அழகாக இருக்கும். அதுக்கு இல்லாமல் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இப்போ ஃபலூடாவுக்கு நம்ம சேமியா சேர்க்கணுங்க. சேமியாவுக்கு பதிலாக சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி சேர்த்துக்குவாங்க. ஜவ்வரிசியுமே நம்ம வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஜவ்வரிசி சேர்க்கும்போது பெரிய ஜவ்வரிசியை பார்த்து சே வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வைக்கணும். ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதுங்க. ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது சேமியாவை. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். Falooda பார்த்தீங்கன்னா காலையிலே நீங்கள் ஒரு பவுல் போட்டு சாப்பிட்டீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டே முடிஞ்சிருங்க. அந்த அளவுக்கு ஒரு healthy யானது கூட. அவ்வளோதாங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஜெல்லி வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துன்னு வந்தாச்சுங்க. எல்லாம் செட் ஆகிடுது. இப்போ இது வந்து குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதாங்க. நீங்கள் என்ன ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நல்லா சூப்பரான ஒரு ஜெல்லி பாருங்கள். அவ்வளோதாங்க. ஃபலூடாவுக்கு தேவையானது எல்லாம் ரெடி ஆகிடுது. இப்போ வந்து ஒரு கிளாஸில் ஃபஸ்ட்டு வந்து சப்சா விதைகளை போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஜெல்லி கட் பண்ணி வச்சுருக்க ஜெல்லி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்ச ரோஸ் மில்க் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ரோஸ் சிரப் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் நம்ம ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள், வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வேக வச்ச சேமியாவை சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் கூடவே சிரப் கொஞ்சம் சேர்த்துட்டு மாதுளம்பழம் அதுவும் சேர்த்துக்கலாங்க. என்ன உங்கள்கிட்ட ஃப்ரூட் இருக்குதோ அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஜல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு ஐஸ்கிரீம் போட்டுக்க வேண்டியதாங்க. ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா நான் வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் எந்த ஃப்ளேவர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மேலே கார்னிஷ்க்கு ஒரு செரி ஃப்ரூட் வைக்கிறேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த சப்சா விதைகள் இருக்குதுங்களா, ஓரத்தில் சேர்த்துட்டு சாப்பிட வேண்டியதாங்க. சூப்பரான healthy யான ஒரு Falooda வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா mannvaasam சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.